நடுராத்திரியில் வேலையை காட்டும் ஆசாமிகள் வசமாக சிக்கிய சிசிடிவி காட்சி. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே உள்ள அம்மன் கோவில் வீதி பகுதியைச் சேர்ந்தவர் அங்கமுத்து. இவர் பேப்பர் டிரேடர்ஸ் நிறுவனம் நடத்தி வருகிறார். அலுவலக பணி தேவைக்காக இருசக்கர வாகனங்கள் மூன்று சொந்தமாக வைத்துள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு வழக்கம் போல தனது நிறுவனத்தின் வெளியே இருசக்கர வாகனங்களை நிறுத்திவிட்டு தனது கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுவிட்டார். காலை வந்து பார்த்த பொழுது தனது எக்ஸல் வாகனத்தை காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து தன் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த பொழுது அதில் இரவு நேரத்தில் வந்த இருவர் இரண்டு எக்ஸல் வாகனங்களை திருட முயன்று அதில் ஒரு வாகனத்தை மட்டும் திருடிச் சென்றது தெரிய வந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளை கொண்டு பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்தில் அங்கமுத்து புகார் அளித்துள்ள நிலையில் இந்த திருட்டு குறித்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. காவல் நிலையம் அருகே உள்ள சாலை பகுதியில் நடைபெற்ற இந்த திருட்டுச் சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் திருடு போகும் சம்பவங்கள் அதிகரித்து உள்ளதால் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.